Hello friends, welcome to V Sumi's kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு முறுக்கு வகை தான் பார்க்க போகிறோம். இது எது ஒரு பொருள் இதோட ஆட் பண்ணி யூஸ்வலாக செய்கிற முறுக்கோட இது ஒரு பொருளை ஆட் பண்ணி செய்ய போகிறோம். அது என்ன பொருள்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் முதல்ல ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு அரை கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல், தட்டை அவல் தான் எடுத்திருக்கிறேன். அது அரை கப் அளவு எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி உடச்ச கடலை அது ஒரு அரை கப்பு, அதை விட கொஞ்சம் குறைவாகவும் எடுத்துகிட்ருக்கேன். இது ரெண்டுத்தையும் லேசாக வறுத்துக்க போகிறோம் நம்ம இப்போது. அதுக்கு ஒரு கடாயில், ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த அவலையும் லேசாக வறுத்த உடனே அதோட இந்த உடச்ச கடலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்த அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது பாருங்கள், லேசான சூடு ப ஏறின உடனே கொஞ்சம் அந்த நம நமுறுத்தன்மை போன உடனே ஃப்ரை ஆன உடனே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஆறின உடனே எடுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மீன் டைம் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கப் அளவு அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு அரைச்ச மாவு எடுத்திருக்கேன். வீட்டில் அரைச்ச மாவு தான் இது. இதை எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம அந்த மிக்சியில் அரைச்சதை வந்து இதில் ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா முறுக்கு செய்ய வராது. நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். அதில் நிறைய வேஸ்ட்டு கிடைக்கல, கொஞ்சம் தான் கிடச்சிது. அதை எடுத்துகிட்டு நம்ம இதோட ஆஸ் யூஷுவலாக நம்ம செய்கிற மாதிரியே முறுக்கு ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்போட பெருங்காயம் தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அதோட காரப்பொடி, தனி மிளகாய்த்தூள் நான் ஒரு ஒரு ஸ்பூன், ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெண்டு தடவையாக போட்டிருக்கேன். முதல்ல கொஞ்சம், இப்போ கொஞ்சம். ஒரு ஸ்பூன், முழு ஸ்பூன் அளவு காரப்பொடி சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சமாக ஓமம், ஓமம் நல்லா க்ரஷ் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இந்த வாசனைக்காகவும் சுவைக்காகவும் ஓமம் சேர்த்துருக்கேன். அதோட எள், கருப்பு எள், கருப்பு எள் கொஞ்சம் நல்லா விசிபிளாக தெரியுன்றதுக்காக கருப்பு எள் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எள் சேர்த்துருக்கேன். அடுத்தது வெண்ணெய் உருக்கி ஒரு ரெண்டு முழு ஸ்பூன் அளவு, டேபிள் ஸ்பூன் அளவு வெண்ணெய் சேர்த்துருக்கேன். போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு மாத்து பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்து எடுத்துக்கலாம்.
அந்த வெண்ணெய், உப்பு, காரப்பொடி எல்லாம் கலக்கிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது முறுக்கு மாவு பதம் தண்ணி கலந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம முறுக்கு அச்சில் ஒரே ஒரு சிங்கிள் அந்த முள் முறுக்கு இருக்கும்ல, அந்த அச்சு போட்டு நம்ம இதை அதில் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். கரண்டியில் வச்சும் பிழியலாம். நான் ஒரு வெள்ளை துணி எடுத்து அதுலேயும் முதல்ல பிழிஞ்சு வச்சுக்கிட்டு அதிலேருந்து எடுத்து போட்டுக்கலாம். எப்படி உங்களால் முடியுமோ அதை மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு வெள்ளை துணி எடுத்து அதில் வந்து நிறைய பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு அதையும் எடுத்து போடலாம். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம எல்லா முறுக்குகளையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்து மிதமான தீயில் நல்லா செவந்து வர வரைக்கும், அதாவது சத்தம் அடங்குற வரைக்கும் முறுக்கு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்ல கலர் வந்துருச்சு, மொறு மொறு சத்தம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். எண்ணெய் வடிகிற வரைக்கும் அந்த கம்பியில் வச்சுருந்து அதுக்கப்புறம் எண்ணெய் இதில் ஒட்டாது. அவல் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக நல்ல ஒரு இந்த டேஸ்ட்டே ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம துணியில் புழிஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா வந்துருச்சு எல்லா முறுக்கும். நல்லா கிறிஸ்பியான அவல் சேர்த்த முறுக்கு நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். நல்லா சுவையும் வித்தியாசமாக இருக்குது. Thank you.